Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட தேவனுடைய வார்த்தை மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் ஜெபிக்கலாம். மார்க்கு ஐந்தாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உடனே இயேசு தம்மிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டதை தமக்குள் அறிந்து ஜனக்கூட்டத்துக்குள்ளே திரும்பி, என் வஸ்திரங்களை தொட்டது யார் என்றார். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்கதரிசனமான வார்த்தை, தம்மிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டது, அவரிடத்திலிருந்து வல்லமை புறப்படும் என்று ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய குடும்பங்களில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளை மாற்றக்கூடிய ஒரு வல்லமை அவரிடத்திலிருந்து புறப்பட்டு வரும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எவ்வளவு பிரச்சனைகளோடு இருந்தாலும், எவ்வளவு வியாதியோடு இருந்தாலும், எவ்வளவு கஷ்டங்களோட இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருந்தாலும், நீங்கள் மனிதனை நம்பி ஏமாற்றப்பட்ட நிலைமையில் இருக்கிறீர்களா? மருத்துவர்களை நம்பி இன்னும் சோர்ந்து போன நிலைமையில் இருக்கிறீர்களா? அநேக மற்ற நம்பிக்கைகளை நம்பி நீங்கள் ஏமாற்றப்பட்ட நிலைமையில் இருக்கிறீர்களா? உங்களுக்குத்தான் கர்த்தர் இந்த வார்த்தையை தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். தம்மிடத்திலிருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு வரும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? இந்த சத்தத்தை கேட்கும் பொழுதே உங்க குடும்பத்திற்கு தேவையான, உங்க சரீரத்துக்கு தேவையான, உங்க பிள்ளைகளுக்கு தேவையான, உங்க எதிர்காலத்திற்கு தேவையான, உங்களுடைய கையின் பிரயாசங்களுக்கு தேவையான சில வல்லமை அவரிடத்திலிருந்து புறப்பட்டு வரப்போகிறது. எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? விசுவாசத்தோடு இந்த நாளை துவங்க ஆரம்பியுங்கள். இதுவரை இல்லாத ஒரு புதிய வல்லமை அவரிடத்திலிருந்து புறப்பட்டு வரப்போகிறது. நாம் வேத வசனத்தில் வாசித்த இந்த சம்பவத்தில் பெரும்பாடுள்ள ஸ்திரியை குறித்து ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார்.
பனிரெண்டு வருஷமாய் இரத்தப்போக்கு வியாதியினால் அவள் கஷ்டப்படுகிறாள். பனிரெண்டு வருடமாய் அவள் மிகவும் வேதனைப்பட்டாள், அதிக கஷ்டப்பட்டாள் என்று அந்த வசனத்தில் வாசிக்க முடியும். சோத்திரம். பனிரெண்டு வருஷ பிரச்சனையை தேவனுடைய வல்லமை அவரிடத்திலிருந்து புறப்பட்டு நின்று நின்று போக செய்தது போல உங்க வாழ்க்கையில பல வருஷமா சில பிரச்சனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீங்களா? பாஸ்டர், எனக்கு இவ்வளவு வருஷமா பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவே இல்லை, இந்த போராட்டத்துக்கு ஒரு முடிவே இல்லை அப்படிங்கிற சோத்திரம் வேதனையோடு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்குத்தான் இந்த வார்த்தையை ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். பனிரெண்டு வருஷ பிரச்சனையை தேவன் தம்முடைய வல்லமையை அனுப்பி நின்று போக செய்தது போல சில வருடங்களாய் சில மாதங்களாய் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பின் தொடர்ந்து வருகிற சில வல்லமைகளை, சோத்திரம், சில போராட்டங்களை நிறுத்தக்கூடிய ஒரு வல்லமை அவரிடத்திலிருந்து புறப்பட்டு வரப்போகிறது. எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென்னு சொல்றீங்க? அவள் பனிரெண்டு வருஷமாய் இந்த உதிர போக்கி வியாதியினால அவள் கஷ்டப்படுகிறாள். சோத்திரம். இந்த பன்னெண்டு வருஷ பிரச்சனைக்கு அந்த வல்லமை ஒரு பெரிய தீர்வை ஏற்படுத்தினது. இந்த வார்த்தை ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமா சொல்லுகிறார். நீங்க எத்தனை வருஷ பிரச்சனையா இருந்தாலும் ஆண்டவருடைய வல்லமையினால நிச்சயமான தீர்வு உண்டாகும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இவள் பனிரெண்டு வருடமாய் வியாதியினால அவள் மிகவும் கஷ்டப்பட்டு, ஸ்தோத்திரம், ஒன்னு ரெண்டு மருத்துவ மருத்துவர்கள் அல்ல, அந்த வசனம் சொல்லுகிறது அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு. ஸ்தோத்திரம், அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? பல மருத்துவர்களை போய் பார்த்திருக்கிறார். போன இடத்திலெல்லாம் அவளுக்கு வருத்தம் மாத்திரமே மிச்சம். எல்லா டாக்டர்கிட்ட அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, இவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, யார் யார் என்னென்ன காரியங்கள் சொன்னாரோ எல்லா வார்த்தைகளையும் கேட்டு பனிரெண்டு வருஷமா அவள் பார்க்காத மருத்துவர்கள் அல்ல. ஸ்தோத்திரம். அநேக மருத்துவர்களால் அவள் மிகவும் வருத்தப்படுத்தப்பட்டாள். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள், ஸ்தோத்திரம், சில சரீர பலவீனத்திற்காக சில கஷ்டங்களுக்காய் அநேக இடத்தில் ஏறி இறங்கி கொண்டிருக்கிறீர்களா? இவள் பனிரெண்டு வருஷமாய் அநேக இடத்திற்கு ஏறி போய் ஏறி வந்து போய் இருந்தால், ஆனாலும் அவள் மிகவும் வருத்தப்படுத்தப்பட்டாள். ஒரு சில இன்றைக்கும் சில வியாதியிலிருந்து விடுதலை பெறுவதற்காக அநேக மருத்துவர்கள் ஹாஸ்பிட்டல்ல ஏறி போய் வந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு சிலருடைய தேவைகள் நிறைவேறுவதற்காக அநேகருடைய வாசலுக்கு முன்பதாய் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த வார்த்தையை உங்களுக்குத்தான் ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். அநேகம் பேரை பார்த்தோம், இன்னும் கஷ்டத்தில் இருக்கிறீங்களா? உங்களுக்கு என்னுடைய வல்லமை புறப்படும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இவள் பனிரெண்டு வருஷமாய் அநேக மருத்துவர்களை பார்த்தும், ஸ்தோத்திரம், இவள் மிகவும் வருத்தப்பட்டாள்.
ஸ்தோத்திரம். நான் அவங்கள போய் பார்த்தேன், இவங்கள போய் பார்த்தேன், என் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும். நான் போலீஸ் ஸ்டேஷன் போனேன், நான் கோர்ட்டு போனேன், நான் அவங்கள போய் பேசினேன். ஸ்தோத்திரம். என் பிரச்சனைக்கு நான் எவ்வளவோ இடம் சுத்தி பார்த்துட்டேன், எனக்கு ஒண்ணுமே அகப்படலை, ஒண்ணுமே ஒரு தீர்வு உண்டாகலை அப்படிங்கிற ஒரு வேதனையோடு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? நான் சொல்லுகிறேன், மருத்துவமனைகளால, போலீஸ் ஸ்டேஷனால, கோர்ட்டால தீர்க்க முடியாத அநேக பிரச்சனைகளை தேவன் தம்மிடத்திலிருந்து ஒரு வல்லமையை புறப்பட பண்ணி அதை தீர்த்து போடுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென்னு சொல்றீங்க? ஒண்ணு, பன்னெண்டு வருஷ பிரச்சனை. ரெண்டு, அநேக மருத்துவர்களை பார்த்து அவள் அவதிப்பட்டாள். மூன்று, அவளுடைய ஆஸ்திகளை எல்லாம், தனக்கு உண்டான எல்லா ஆஸ்திகளையும் செலவழித்தாள். ஸ்தோத்திரம். எப்படியாவது சுகம் கிடைச்சா போதும், எல்லா ஆஸ்திகளை இழந்து போயிட்டா. ஸ்தோத்திரம். பன்னெண்டு வருஷம் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கானா ஓரளவு அவள் பெரிய ஆஸ்தி, ஆஸ்தி அப்படிங்கிற வார்த்தை அப்படின்னா நிறைய சொத்துக்கள் அவளுக்கு இருந்திருக்குது. எல்லா ஆஸ்திகளையும் செலவழித்தாள். தனக்கு உண்டான, அந்த வார்த்தை இப்படி சொல்லியிருக்கு, தனக்கு உண்டான எல்லா ஆஸ்திகளையும் செலவழித்தாள். இன்னைக்கும் சில நன்மைக்காக, சில ஆசீர்வாதத்திற்காக நிறைய பணங்களை இழந்து, ஸ்தோத்திரம், எப்படியாவது ஒரு அற்புதம் நடந்துராதா, எப்படியாவது ஒரு மேன்மை கிடைச்சிராதா, எப்படியாவது ஒரு உயர்வு கிடைச்சிராதா அப்படின்னு தனக்குண்டான அத்துணை காரியத்தையும் துளைத்து விட்டு இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கு தான் கர்த்தர் இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். நீங்கள் எந்த சொத்துக்களை, எந்த ஆஸ்திகளை துளைத்து போட்டுவிட்டு நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, உங்களுக்கு தம்மிடத்திலிருந்து அற்புதங்களை செய்கிற ஒரு வல்லமை புறப்படும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அவளுக்கு அன்றைக்கு புறப்பட்டது. தனக்குண்டான எல்லாவற்றையும் செலவழித்தாள். ஒன்று, பன்னெண்டு வருஷம். ரெண்டு, அநேக வைத்தியர்களால் கஷ்டப்பட்டாள். மூன்று, தனக்கு உண்டான எல்லாவற்றையும் செலவழித்தாள். நான்கு, சற்றாகிலும் குணமாகல, ஒரு சின்ன முன்னேற்றம் கூட கிடைக்கல. சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்பட்டாள். அந்த வார்த்தை இப்படி போட்டிருக்குது, சற்றாகிலும் பன்னெண்டு வருஷம் அங்க போனா இங்க போனா எவ்வளவோ காரியங்கள் பண்ணா, தனக்கு உண்டான அத்துணை காரியங்களை இழந்து விட்டா. ஆனா சின்ன முன்னேற்றம் கூட கிடைக்கல, சற்றாகிலும் ஒரு தீர்வு கிடைக்கல. இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு இந்த வார்த்தையை ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். பாஸ்டர், நான் பல வருஷமா போராடிக்கிட்டு இருக்கிறேன், கொஞ்சம் கூட முன்னேற்றம் இல்லை. என்னுடைய தொழில்ல, என்னுடைய என்னுடைய வியாபாரங்கள்ல, என்னுடைய பிசினஸ்ல, என்னுடைய படிப்புல, என்னுடைய வேலையில நான் இத்தனை வருஷம் பிரயாசப்பட்டும் சற்று கூட இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. ஒரு சின்ன காரியம் கூட ஸ்தோத்திரம் நான் முன்னேற்றம் அடையல. ஸ்தோத்திரம்.
பழமொழி சொல்லுவாங்க, ஒரு சாண் ஏறுனா ஒரு முழம் வழுக்கிக்கிட்டு வருது அப்படிம்பாங்க. சின்ன உயர்வு வந்தா பல பாதிப்பியா வாழ்க்கையில வருது, சற்றாயிலும் ஒரு முன்னேற்றம் இல்லை. இந்த வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். இத்தனை வருஷம் பிரயாசப்பட்டு எல்லா இடத்துக்கும் ஓடி அலைஞ்சி எல்லாத்தையும் தொலைச்சிட்டு கொஞ்சம் கூட என் வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லையே, சின்ன அளவு கூட ஒரு வளர்ச்சி இல்லையே அப்படிங்கிற வேதனையோடு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்களா? உங்களுக்கு தான் கர்த்தர் இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். இதுவரை இல்லாத அளவிலே தேவன் தம்மிடத்திலிருந்து ஒரு வல்லமையை அனுப்பி உங்களை விடுதலையாக்குவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? நீங்கள் விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த வார்த்தையை சொல்லி இப்படி ஜெபிக்க ஆரம்பிங்க. ஆண்டவரே, உம்மிடத்திலிருந்து ஒரு வல்லமை புறப்படட்டும் ஆண்டவரே. என் வண்ண என் பன்னெண்டு வருஷ பிரச்சனையை நிறுத்துவதற்கு, ஸ்தோத்திரம், என்னுடைய தரித்திரத்தை நிறுத்துவதற்கு, என் போராட்டத்தையும் என் கஷ்டத்தையும் வேதனையை நிறுத்துவதற்கு உம்மிடத்திலிருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு வரட்டும் ஆண்டவரே. இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது நீங்கள் செபிக்க செபிக்க அவரிடத்திலிருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு வரப்போகிறது. அந்நேரமே நின்று போக போகிறது. எந்த வல்லமைகள் போராடி கொண்டிருக்கிறதோ, எந்த பிரச்சனைகள் எழும்பிக் கொண்டிருக்கிறதோ, அந்நேரமே அவைகள் நின்று போகும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? நாளாகமத்துல வாசிக்கிறோம், தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு அவரை பின்பற்றுகிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. இந்த வார்த்தையை கேட்டு நீங்கள் செபிக்கிற அந்த டைம்ல தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி ஆண்டவருடைய கண்கள் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறது. சகோதரனே, சகோதரியே, தம்பி, தங்கச்சி, நீ எந்த இடத்திலிருந்து இந்த சத்தத்தை கேட்டு கொண்டிருந்தாலும் உனக்காய் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தும்படியாய் தேவனுடைய கண் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறது. நான் சொல்லுகிறேன், இயேசுவை இன்னும் நீங்கள் நெருங்கி வர வர நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு வல்லமை அவரிடத்திலிருந்து புறப்பட்டு வரப்போகிறது. அவள் எதிர்பார்த்தது சுகம், அவள் எதிர்பார்த்தது விடுதலை, அவள் எதிர்பார்த்தது சமாதானம். அவளுக்கு தேவையானது புறப்பட்டது. நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீர்கள்? அவருடைய வஸ்திரத்திலிருந்து, அவரிடத்திலிருந்து என்ன வல்லமை புறப்பட வேண்டும் என்று எதிர்பார்ப்போடு இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிறீர்களோ, உங்களுக்காய் இன்றைக்கு அவரிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு வரப்போகிறது. நான் சொல்லுகிறேன், வல்லமை புறப்பட்டுருச்சு அப்படின்னா பன்னெண்டு வருஷ பிரச்சனையும் ஒரே நிமிஷத்திலே நிற்க ஆரம்பிக்கும். கண்களை மூடி என்னோடு சேர்ந்து ஜெபிக்க ஆரம்பிங்க. Praise God, hallelujah. தமது வல்லமையை விளங்க பண்ணும்படி அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. நான் சொல்லுகிறேன், இந்த நாளை ஜெபத்தோடு ஆரம்பிங்க. Yes Lord, உங்க மேல தேவனுடைய வல்லமை விளங்கும்படியாக ஆண்டவருடைய கண் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த வல்லமை அவருடைய சரீரத்திலிருந்து உங்க குடும்பத்துக்கு நேர, உங்க பிள்ளைகளுக்கு நேர, உங்க எதிர்காலத்துக்கு நேர இப்பொழுது புறப்பட்டு வரப்போகிறது. நான் சொல்லுகிறேன், அந்த வல்லமை புறப்படும் பொழுதே அவைகள் அற்புதங்களை செய்ய போகிறது. இயேசுவின் நாமத்தினால இந்த சத்தத்தை கேட்கிற யாரெல்லாம் பிரச்சனையோடு, போராட்டங்களோடு, தோல்வியோடு கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, உம்மிடத்திலிருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு அவைகளை நின்று போக செய்வதாக. இதுவரை எதிர்த்து நின்று போராடின எல்லா வல்லமைகளும் இந்த நேரத்தில் உம்முடைய வல்லமையினால நின்று போவதாக என்று நான் செபிக்கிறேன். இந்த வார்த்தையின் கீழே என் ஜனங்களை முத்தரிக்கிறேன். பரலோகத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறபடியினால் ஸ்தோத்திரம். பெரிய காரியத்தை செய்யும் இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம். செபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். நீங்கள் விசுவாசத்தோடு இந்த நாளை ஆரம்பியுங்கள். உங்களுக்கு தேவையான வல்லமை எத்தனை கூட்டம் இருந்தாலும் உங்களை டச் பண்ணி புறப்பட்டு வந்து உங்களுக்கு அற்புதங்களை செய்யும். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொன்னால் மற்றவர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென். Praise the Lord. God bless you.